ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தினமும் வைஷ்ணவம், தினமுமே பிரதிதினம் பிரதிக்ஷணம், ஒவ்வொரு க்ஷணமுமே நம்மை ஆச்சாரிய சம்பந்தத்திலே ஸ்மரணையிலேயும் பகவத் சம்பந்த பாகவத சம்பந்த பகவத் ஸ்மரணையிலேயும் நம்மை ஈடுபடுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சின்ன ஆசையினாலே தொடங்கப்பட்டது. இன்று 200வது தினம். ஆச்சாரிய கடாட்சத்தாலே நாம் இத்தனை நாட்கள் கூடியிருந்து அனுபவித்தோம். தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றும் ஆச்சாரியன் திருவடிகளிலே பிரார்த்தித்து இன்றைய அனுபவம் ஆழ்வார்கள் அனுபவித்த ஆராவமுதம். ஆராவமுதமும் ஆழ்வாரும். உலகத்தை சாரமாக பிரித்தோம் அப்படின்னு சொன்னா மூன்று தத்துவங்கள் மூன்று விதமாக சொல்லலாம். பிரமாணம், பிரமாதா, பிரமாதாக்கள். பிரமேயம், பிரமாதாக்கள் அப்படின்னு சொல்றது. பிரமேயம், பிரமாணம், பிரமாதா, இதுதான் உலகத்தை சாரமாக பிரித்தால் சொல்லக்கூடியது. இதுல பிரமாணம் அப்படின்னு சொன்னால் அருளி செயல்கள், ஆழ்வார்கள் அருளி செயல்கள் மற்றும் பல கிரந்தங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், வேத சாரங்கள், இப்படி உபனிஷத்துகள்னு சொல்லக்கூடியதெல்லாம் பிரமாணங்கள். இப்ப நாம இங்க எடுத்துக்கொண்டது ஆழ்வார் அருளி செயல்கள்னு வைத்துக் கொள்ளுவோம். பிரமாதாக்கள் அப்படின்னு சொல்றது அந்த அருளி செயலை ஓதுபவர்கள். பிரமேயம் என்பது அந்த அருளி செயலால் அனுபவிக்கப்படக்கூடியவனான எம்பெருமான். இதுதான் பிரமாணம், பிரமாதா, பிரமேயம் என்பதற்கு சுருக்கமாக சொல்லப்படுவது. அப்படி இந்த மூன்றையுமே ஆழ்வார் அமுதமாகவே அருளி செய்கின்றார், அனுபவிக்கின்றார். எப்படி தொண்டர்க்கு அமுதுன்னு சொல்மாலைகள் சொன்னேன் என்று சொல்றார். அப்படி திருவாய்மொழியினாலேயும் நல்லவமுதம் பரகாலன் பனுவல்களே என்கின்ற தனியனினாலும் பிரமாணம் அமுதமாக தோன்றுகின்றது. பக்தாமிருதம் திராவிட வேத சாகரம் அப்படின்னு ஸ்ரீமன் நாதமுனிகள் ஸ்ரீசுக்தியை அதையும் நாம் கொள்ளலாம். வைகல் பாடவல்லார் வானோருக்கு ஆராவமுதே அப்படின்னு சொல்றதுனால பிரமாத்தாக்கள் அமுதமாக தோன்றுகின்றார்கள். இனி பிரமேயம் திவ்ய தேசங்கள் எம்பெருமான்கள், ஆகையாலே அவர்களையும் அமுதமாக அனுபவித்த இடங்கள்ங்கிறது பல உண்டு. பல இடங்கள்ல எம்பெருமானை திவ்ய தேசத்து எம்பெருமான்களை அமுது அமுதுன்னு சொல்றார்கள். அண்டர்ஹோன் அணியரங்கன் என் அமுது, அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே திருவேங்கடத்து எம்பெருமானே, சோலைமலை கரசே கண்ணபுரத்து அமுதே, ஆரா வெண்ணமுதை தென்னழிந்தையில் மன்னி நின்று அமுதத்தினை கண்ணமங்கையுள் அப்படின்னு இப்படி பல இடங்கள்ல பல திவ்ய தேசங்கள்ல பல ஆழ்வார்கள் அர்ச்சியா எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானை அமுது அமுதுன்னு சொல்றார்கள். சரி, இதெல்லாம் இப்படி அமுதாக அவர்கள் அனுபவித்த இடங்கள் அநேகங்கள் அவர்கள் அனுபவித்தது உபபத நிரூபணியமா இருக்கு. ஸ்வயம் நிரூபணியமா இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தால் ஆராவமுதம் என்கின்ற எம்பெருமான் மாத்திரமே திருக்குடந்தையிலே எழுந்தருள் இருக்கக்கூடிய எம்பெருமான். இப்படி உதாரணத்துக்கு பேரருளாளன் அப்படின்னு எம்பெருமானுடைய திருநாமத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா தேவப்பெருமாளுக்கும் உண்டு, திருக்குறுங்குடி பெருமாளுக்கும் உண்டு, திருநாங்கூர் செம்பன்செய் கோயில் பெருமாளுக்கும் உண்டு. பத்தராவின்னு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா நின்ன ஊர் பெருமாளுக்கும் உண்டு, கண்ணமங்கை பெருமாளுக்கும் உண்டு. ஆனா ஆராவமுதுன்னு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இந்த எம்பெருமான் ஒருத்தருக்கு மாத்திரமே உண்டு. இந்த திருநாமம் திருக்குடந்தை எம்பெருமானுக்கே அசாதாரணமா இருக்கு அப்படின்னு இங்கே பூர்வர்கள் மிக அழகா ஸ்பட்டமா காட்டி கொடுக்கிறார்கள். திருக்குடந்தையில ஈடுபட்ட ஆழ்வார்கள் அநேக பேர் இருந்தாலும் சொன்னாலும் கூட நம்மாழ்வாரினுடைய ஈடுபாடும் திருமங்கையாழ்வாரினுடைய ஈடுபாடும் அதி விசேஷமானது, அற்புதமானதுன்னு காட்டி கொடுக்கிறார்கள். நம்மாழ்வார் ஒரு 30 திவ்யதேசங்கள் அனுபவித்தார் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த திருக்குடந்தையில அவருடைய ஈடுபாடு அப்படிங்கிறது தனியாகத்தான் தெரிகின்றது. எப்படி சொல்றீர் அப்படின்னா, திருவாய்மொழியினுடைய இறுதியிலே சூழ்விசும்பு அணிமுகில் பதிகத்துல திருநாட்டில் அனுபவத்தை பறக்க பேசுறார். அது நன்னாக நமக்கு தெரிகின்றது. அப்ப அங்க லீலா விபூதியினுடைய நினைவோ பிரஸ்தாவோ ஒன்றுமே நமக்கு தோன்றாது, கிடையாது பிரசக்தி. அப்படி இருந்தும் கூட அவர் என்ன சொல்றார், குடந்தையன் கோவலன் குடியடியாருக்கு தொடர்ந்து எங்கும் தோத்திரம் சொல்லினர்னு சொல்றார். விசேஷமான தேசத்துல லீலா விபூதியினுடைய பிரசக்தியே கிடையாது. ஆனா அப்படி இருந்தும் இவர் இப்படி சொல்றாரேன்னா மிக அற்புதமா அமைந்திருக்கு. அப்போ என்ன அர்த்தமா இருந்ததுன்னா, அங்க இருக்கக்கூடிய சூரிகள்லாம் நித்திய சூரிகள்லாம் இவர்களை உபசரிக்கும் பொழுதோ இவர்கள் திருக்குடந்தை எம்பெருமானை திருக்குணங்களாலே சந்தானமாக ஈடுபட்டவர்கள், ஆராவமுது எம்பெருமானுடைய திருக்குணங்களிலே ஈடுபட்டவர்கள் அப்படின்னு சொல்லி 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 தொடர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டாடுவார்கள் அப்படின்னு இங்கே ஆழ்வார் சொல்ற. திருவரங்கம் இருக்கு, திருவேங்கடம் இருக்கு, திருமாலிரும் சோலை இருக்கு, இத்தனை திவ்ய தேசங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டு திருக்குடந்தையிலே ஈடுபாட்டை எடுத்துரைத்து ஸ்தோத்திரம் செய்வதாக அருளியுள்ளாரே அப்படின்னு தானே இங்க தோன்றது. திருக்குடந்தையன் கோவலன் குடியடியாருக்குன்னு சொல்றாருன்னா இப்ப ஆறா எதற்காக அப்படின்னு சொல்றாரு, இந்த திவ்ய தேசத்தை மாத்திரம் சொல்றாருன்னா ஆறாவமுதே அப்படிங்கிற இந்த சொல் மாத்திரம் நாதமுனிகளினுடைய திருச்செவிகளிலே பட்டது. அதிலிருந்து 4000 புனரவதாரம் செய்ய பிராப்தி ஆயிற்று அப்படிங்கிறது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். நாதமுனிகளினுடைய வைபவத்தை பார்க்கும் பொழுதோ எப்படி 4000 மறுபடியும் ஆழ்வார்கள் காலத்துக்கு க்ஷீணிச்சு போயிருந்த காலத்திற்கு பிறகு மறுபடியும் புனரவதாரம் பண்ணினது அப்படிங்கறதுனால இப்படி இதற்கு தனி விசேஷம் அப்படின்னும் நம்மாழ்வாருக்கு திருக்குடந்தையிலே அபினிவேசம் இருக்கும்படியை உணர்ந்தே சொல்றார் திருமங்கையாழ்வார். சூழ்புணல் குடந்தையே தொழுது அப்படிங்கிறார். சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ்புணர் குடந்தையே தொழுமின் அப்படின்னு சொல்றார். அது முதல் பிரபந்தம். சரம பிரபந்தத்துல பார்த்தா தன் குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனேன்னு நம்மாழ்வாரை போலே திருக்குடந்தை நினைவாகவே முடிக்கின்றார். அதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். திருமங்கையாழ்வார் முதல் பதிகம், முதல் பிரபந்தமான திருமொழியாகட்டும், சரம பிரபந்தமான திருநெடுந்தாண்டகமாகட்டும், இப்படியே முடிக்கிறார் நம்மாழ்வாரை போலேயே. அப்படி அடுத்த பாசுரத்துல திருநெடுந்தாண்டகத்துல சாத்துப்பாட்டு முடிவு பாட்டிலே கடைசி பாசுரத்துல அன்னமாய் முனிவரோடு அமரர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்த அம்மான்னு பாசுரம். அப்ப அந்த பாசுரத்துல நம்மாழ்வாருக்கு திருநாட்டில் திருக்குடந்தையினுடைய ஸ்மரணை நினைவு வருவதற்கு உறுப்பான ஐதீகத்தை தான் இந்த இடத்துல முத்தாய்ப்பா நமக்கு காட்டி கொடுக்கிறார். தான் முதல்ல பார்த்தோம் சூழ்விசும்பு பதிகத்துல, இப்ப அப்படிதான் காட்டினார்னு பார்த்தது. அதை திருமங்கையாழ்வார் இன்னும் ஊர்ஜிதப்படுத்தி சொல்றார். திருநாட்டுல நம்மாழ்வாருக்கு திருக்குடந்தை ஸ்மரணை வந்தது அப்படிங்கறது எப்படி இதுல சொல்ல முடியும், இதற்கு எப்படி நிரூபணம் உண்டான்னா, ஆச்சாரிய கிருத்தயத்துல நாதயாமுனரை போல்வாரை அன்னமென்னம் என்ன அருளி செய்தபடி அன்னமாயும், நாதமுனிகள் போல்வார்களை ஆச்சாரியர்களை அன்னம் அப்படின்னு சொல்றது போலேயும், நாதமுனிகள் என்னலாம் படி முனிவருமாயுள்ள ஸ்ரீ நாதமுனிகளோடு கூட அமரர் ஏத்த திருக்குருகூரிலே நிலத்தேவர்களும் துதிக்கிறார்கள். அப்படி அருமறையை வெளிப்படுத்தின அம்மான் யாருன்னு கேட்டா, நாதனுக்கு 4000 முறைத்தான் வாழியேன்னு ஆராவமுதாழ்வாரத்தானே சொல்ல முடியும், ஆராவமுதான எம்பெருமானத்தானே சொல்ல முடியும். அப்ப அன்னமாய் அருமறையை வெளிப்படுத்தின அம்மான்னா அன்னமான நாத முனிகளுக்கு அருமறையான இந்த 4000த்தை வெளிப்படுத்தின அம்மான் ஆராவமுதாழ்வார். அப்ப நாதனுக்கு 4000 முறைத்தான் வாழியே அப்படின்னு முடிந்த திருநெடுந்தாண்டகத்துல கடைசி பாட்டு, அன்னமாய் அமரரோடு முனிவர் ஏத்த அருமறையை வெளிப்படுத்தின அம்மான் அப்படிங்கிறதுனால நம்மாழ்வார் இதைத்தான் வெளியிட்டு அருளினார் அப்படிங்கிறத திருமங்கையாழ்வார் தன்னுடைய சரம பிரபந்த திருநெடுந்தாண்டக கடைசி பாசுரத்திலேயும் காட்டிக் கொடுக்கிறார். சிறிய பெரிய திருமடல்களிலேயும் நமக்கு செய்தார். அதுல 3 புருஷார்த்தங்களை காட்டுறார். சிறிய திருமடல்ல 3 புருஷார்த்தங்கள் உண்டோ அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப மோட்சம்னு ஒரு புருஷார்த்தம் உண்டே, அதை சொல்லவே இல்லையே இங்க திருமங்கையாழ்வார் அப்படின்னு நமக்கு தோணும். அவர் சொல்றார், ஆராவமுதம் அங்கெய்தி அதில் நின்னும் வாராதொழிவது ஒன்றுண்டே அப்படின்னு சொல்ற. இந்த ஸ்ரீசுக்தி இருக்கே, இது மிக இனியதான ஒரு ஸ்ரீசுக்தி. ஆராவமுதம் அங்கெய்தி, அங்க இருக்கு ஆராவமுதம்னு சொல்றார். அது நின்னும் வாராதொழிவதொன்றுண்டுன்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத அடுத்த பகுதியிலே ஆராவமுதம் ஆழ்வார் அப்படிங்கிறத இது மிகப்பெரியதான ஒரு அனுபவிக்க வேண்டியதான ரசமான ஒரு ஒரு உபன்யாசம்னு வைத்துக் கொள்ளலாம், இல்ல சிற்றொடர்னு வைத்துக் கொள்ளலாம். ஆனா இதை நம்ம காலத்தினுடைய இதை ஒட்டி, நேரத்தை ஒட்டி இதை ரெண்டு பகுதிகளாக சிறியதாக அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுனால அடுத்த பகுதியிலே ஆராவமுதம் அங்கெய்தி அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.